ஹலோ,
ஹலோ
சொல்லுங்கம்மா.
மேம், இன்னைக்கு வந்து ஒரு பத்திரிக்கை செய்தின்னு போட்டிருக்காங்க டிஆர்பி வெப்சைட்டில்.
டிஆர்எஃப்சியில் போட்டது எடுத்துட்டாங்கம்மா. நாளைக்கு தான் திரும்ப போடுவாங்க.
இப்போ இல்லை, அதுதான் இப்போ எங்களுக்கு பயமாக இருக்குது. நாங்களாம் வந்து தொண்ணூறு மார்க் எடுத்துகிட்டு உட்காந்துருக்கோம். ப்ரைவேட் என்னோடய ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, அவங்க அங்கிளோட ஸ்கூலில் ப்ரைவேட் ஸ்கூலில் போயிட்டு நான் வந்து அட்டண்டன்ஸ் க்ரியேட் பண்ண போகிறேன், க்ரியேட் பண்ணி நான் ஸ்பெஷல் டெட் எழுத போகிறேன் அப்படின்றாங்க. அவங்க இது வரைக்கும் நாலு வாட்டி எழுதி பாஸ் பண்ணலை. நாங்கள் தொண்ணூறு மார்க் எடுத்துகிட்டு பாஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம்.
ம் சரி,
ம் அதான் அவங்க ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்த்த மாதிரி ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்த்த மாதிரி அவங்க அட்டண்டன்ஸ் க்ரியேட் பண்ணி வேலை பார்க்குற மாதிரி அவங்களால எழுத முடியுன்றாங்க.
சொல்லுங்கள்.
எப்படி இது சாத்தியம்? அப்புறம் நாங்களாம் எங்களோட நிலமை, நாங்கள் உட்காந்து தொண்ணூறு மார்க் எடுத்துகிட்டு உட்காந்துருக்கோமே.
எந்த மாவட்டம் நீங்கள்?
நாங்கள் திருவாரூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம்.
திருவாரூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறீங்க.
ம்
இப்போதைக்கு நான் அப்ளிகேஷன் ரீகனெக்ட் பண்ணுறதுக்கு எடுத்துட்டாங்க. அப்ளிகேஷன் இன்னும் போடலை. நாளைக்கு திரும்ப அது போடுறாங்களா இல்லையான்னு தெரியாது.
ம்
ஸோ போட்டதுக்கப்புறம் கால் பண்ணுங்கள்.
தனியார் பள்ளி ஸ்கூலுக்கு எப்படி போடுறாங்கன்னு தான் எனக்கு தெரியல. இப்போ ஒரு வெப்சைட்டில் ஒரு செய்தி வந்திருக்கு, அதை பார்த்தோன்னே எங்களுக்குலாம் அவ்வளோ ஷாக்காக இருக்குது. இது எப்படி சாத்தியமாகும்? என் ஃப்ரெண்டே சொல்கிறாங்க, நான் இதை மாதிரி அட்டண்டன்ஸ் க்ரியேட் பண்ணி நான் சிறப்பு தகுதி தேர்வு எழுத போகிறேன் அப்படின்றாங்க. இப்போ நாங்களாம் இது எங்களுக்கு தெரியாமல் எத்தனை பேர் எழுதுவாங்க, எத்தனை லட்சம் பேர் எழுதுவாங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஸ்கூலுக்கே போகாமல்.
நான் உங்கள் க உங்களுடைய கோரிக்கையை நான் கம்ப்ளைண்ட்டாக டிஆர்பிக்கு பதிவு பண்ணுறேன், ஓகேங்களா? நீங்களும் டிஆர்பி கிரீவன்சஸ்க்கு மெயில் பண்ணிவிடுங்க.
சொல்லுங்க, வீட்டில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர் இப்போ எக்ஸ்ட்ரா வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு எழுத போகிறாங்க. ஸ்கூலில் எந்த ஸ்கூல்லையும் ஒர்க் பண்ணாமல் ஃபேக் அட்டண்டன்ஸ் க்ரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு காசை கொடுத்துட்டு ப்ரைவேட் ஸ்கூலில் அட்டண்டன்ஸ் க்ரியேட் பண்ணிப்பாங்க. அதுவும் சொந்தக்காரங்க ஸ்கூலில்.
நாளைக்கு நோட்டிஃபிகேஷன் நாளைக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்போது கால் பண்ணுங்கம்மா. திரும்ப அதே மாதிரி போட்டிருக்காங்களா இல்லை மாற்றி போட்டிருக்காங்களா நமக்கு தெரிய வரும்.
நீங்கள்
அப்போ தான் தெரிய வரும்.
நீங்கள் இதை நீங்கள் டிஆர்பி உங்களுக்கு ஹையர் ஆஃபீஸருக்கு தெரிவிங்க மேம் கண்டிப்பாக. எங்களுக்கெல்லாம் வயித்தெரிச்சலாக இருக்குது. இதை பார்த்தோன்னே அவ்வளோ ஷாக்காக இருக்குது. தொண்ணூறு மார்க் எடுத்துகிட்டு நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம், இன்னமும் நியமன தேர்வுக்கு கிடைக்காம. நியமன தேர்வில் இப்போ ஒரு மார்க்கில் உட்காந்துட்டு இருக்கோம். தொண்ணூறு மார்க் எடுத்துகிட்டு நியமன தேர்வில் தொண்ணூற்றி ஒம்பது மார்க் எடுத்துகிட்டு வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகுமா ஆகாதான்னு, இல்லைன்னா அடுத்த நியமன தேர்வு எழுதிக்கலான்னு. இப்போ அந்த அத்தனை லட்சம் பேர் வீட்டில் உட்காந்துட்டு மூணு லட்சம் பேர் வந்து எங்களுக்கு போட்டியாக எழுதுவாங்களா? நாற்பது மார்க் எடுத்துகிட்டு வந்து நியமன தேர்வு எழுதுவாங்களா?
இல்லை, இது போஸ்டிங் அத்தாரிட்டி யார் சொன்னாங்க உங்களுக்கு இப்போது?
ஆ இப்போ வந்து
இது போஸ்டிங் அத்தாரிட்டி இது போஸ்டிங் அத்தாரிட்டி வேக்கன்சி போட்டு உங்களுக்கு போட்டிருக்காங்களா இப்போது?
வேக்கன்சி எல்லாம் போடலைங்க. நாங்கள் வந்து எஸ்டிடி எக்ஸாம்
இல்லை, நான் கேட்குற பதில் சொல்லுங்கள். நான் நீங்கள் கேட்குறது நான் பதில் சொல்கிறேனா இல்லையா?
ஆ
வேக்கன்சி போட்டு போஸ்டிங் போட்டு உங்களுக்கு போஸ்டிங் அத்தாரிட்டி இத்தனை வேக்கன்சி இத்தனை காலி பணியிடங்கள் இருக்குதுல போட்டிருக்காங்களா?
அப் காலி பணியிடம் இல்லைங்க, சிறப்பு தகுதி தேர்வு தனியார் பள்ளி ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டீச்சர் எழுதலான்னு பட்டிருக்கு.
தனியார் பள்ளிகளுக்கு எக்ஸாம் எக்ஸாம் தான் வைக்கிறாங்க எக்ஸாம் தான் வைக்கிறாங்க. உடனே போஸ்டிங் போட்டு யாரும் உள்ளே உட்கார வைக்க போகிறது கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
இல்லையே, அப்போ வந்து நாங்கள் தொண்ணூறு மார்க் எடுத்துகிட்டு வந்து உட்காந்துருக்கோம், அவங்க நாற்பது மார்க் எடுத்துகிட்டு எங்களோட நியமன தேர்வு எழுதுவாங்களா?
கேளுங்க, வந்து கேளுங்க, வந்து வந்து கே வந்து கேளுங்க. தகவல் மையம் இருக்கும். டிபிகேஎம்எஸ் வாங்க, ஆ சென்னைக்கு வாங்க.
அவங்க வந்து ஸ்கூலுக்கே ஸ்கூலே ஒர்க் பண்ணாமல் வீட்டில் உட்காந்துருக்காங்கங்க அவ்வளோ பேர்.
சென்னைக்கு வந்து
அவங்க இப்போ அட்டண்டன்ஸ்
டோல் ஃப்ரீ நம்பர் கால் பண்ணிவிட்டு டோல் ஃப்ரீ நம்பர் கால் பண்ணிவிட்டு இங்கே உட்காந்து பேசுகிறது சரி கிடையாது. மேற்கொண்டு உங்களுக்கு தகவல் வேணும்னா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீ பேச நான் கேட்குறேன்ல, நான் பேசுகிறேன் கேட்டு தானே ஆகணும்.
நீங்கள் ஹையர் ஆஃபீஸருக்கு சொல்லுங்க. அது ம் நீ வா போன்னு பேசாதீங்க, நான் மரியாதையாக பேசுகிறேன்னா.